தவெக மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் குறித்த விஜய் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து திமுகவினர் ஒட்டிய சுவரொட்டிகள் இணையத்தில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. மதுரையில் அண்மையில் நடந்த தவெக மாநாட்டில் பங்கேற்ற விஜய் முதல்வரை விமர்சித்து பேசியிருந்தார். இதற்கு கண்டனம் தெரிவித்து திருப்பரங்குன்றம் பகுதியில் திமுகவினர் சுவரொட்டிகள் ஒட்டியுள்ளனர். அதில் what bro, over bro, அடக்கி வாசிங்க ப்ரோ போன்ற வாசகங்கள் இடம்பெற்றுள்ளன. கேரளாவில் நகைக்காக கொலை செய்யப்பட்ட மூதாட்டியின் சடலம் வீட்டு கழிவுநீர் தொட்டியில் இருந்து மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எர்ணாகுளம் குறுக்கும்பாடியில் காணாமல் போன சாந்தா என்ற மூதாட்டி ஊனுக்கல் பகுதியில் பாதிரியார் ஒருவருக்கு சொந்தமான வீட்டின் கழிவுநீர் தொட்டியிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். போலீஸ் விசாரணையில் சாந்தா அணிந்திருந்த 12 சவரன் நகை திருடப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து நகை கொள்ளையின் போது கொலை நடைபெற்றிருக்கலாம் எனவும் மூதாட்டியின் உறவினர் ராஜேஷ் கொலை செய்திருக்கலாம் என்கிற அடிப்படையிலும் போலீசார் தலைமறைவாக உள்ள ராஜேஷை தேடி வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.